வணக்கம் நண்பர்களே. எலும்பு முறிவுக்கு எது எது மாவுக்கட்டிலே சரி பண்ண முடியும், இல்லை எந்தெந்த முறிவு வந்து ஆப்ரேஷன் தேவைப்படும் அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். இது வந்து ஒரு பெரிய டாபிக்கு. இதை வந்து இதோட கான்செப்ட்ஸ் மட்டும் நம்ம சிம்பிளாக பார்த்துடலாம். எலும்பு முறிவில் வந்து ஃப்ராக்சர் வந்து விலகி இருக்கா இல்லை விலகாமல் இருக்கா, டிஸ்பிளேஸ்டா அன்டிஸ்பிளேஸ்டா அப்படின்னு பார்க்கணும். அடுத்தது அந்த முறிவு வெளியில ஓப்பன் ஃப்ராக்சர், ஓப்பன் ஆகிட்டு வெளியில அந்த எலும்பு தெரியுதா இல்லை க்ளோஸ்ட் ஃப்ராக்சர் அப்படிங்கிறத வச்சு நம்ம ட்ரீட்மெண்ட் மாறுபடும். அதே மாதிரி மூட்டுக்குள்ள அடிபட்டிருக்கா இல்லை மூட்டு கிட்ட அடிபட்டிருக்கா இல்லை ரெண்டு மூட்டுக்கு இடையில அடிபட்டிருக்கா அப்படின்னு பார்க்கணும். அடுத்தது குழந்தைங்களுக்கா பெரியவங்களுக்கா, அதை வச்சு நம்ம ட்ரீட்மெண்ட் வந்து மாறுபடும். குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ எலும்பு முறிவு ஏற்பட்டு பெருசா விலகாம இருக்குது, க்ளோஸ்ட் ஃப்ராக்சர், வெளியில ஒன்றும் காயம் இல்லை, உள்ள எலும்பு முறிவு மட்டும் தான் இருக்கு, பெருசா விலகாம இருக்குது அப்படின்னா நம்ம மோஸ்ட்லி மாவுக்கட்டிலேயே அதை சரி பண்ணிடலாம். இல்லை கொஞ்சம் லேசாக விலகி இருக்குது அப்படின்னா நம்ம அது சின்ன வலியில்லாத ஊசி மாதிரி போட்டு அதை கொஞ்சம் நேர் பண்ணி கட்டு போட்டு சரி பண்ணிடலாம். அது குழந்தைங்களுக்கு வந்து எலும்பு நல்லாவே கூடிரும். எங்கிறது ஏஜ், குழந்தைங்களுக்கு வந்து ஏஜ் கம்மியாக இருக்க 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 அந்த போன் ஹீலிங் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாகவே இருக்கும். அந்த எலும்பு முறிஞ்சு நல்லா விலகி இருக்குது, அதை நம்ம நேர் பண்ண ட்ரை பண்ணும்போது நேர் ஆகலை அப்படின்னா சம்டைம்ஸ் அதுக்குள்ள அந்த எலும்பு கடையில் வந்து ஏதாவது தசை நரம்பு அந்த மாதிரி ஏதாவது மாட்டிட்டு இருக்கலாம். அப்படி ஏதாவது மாட்டிட்டு இருக்குது அப்படின்னா நம்ம கொஞ்சம் மயக்க மருந்து கொடுத்து அந்த இடத்துல மட்டும் மினிமல் இன்வேசிவ் சின்ன ஒரு நிக்கு மாதிரி ஓப்பன் பண்ணி அந்த மாட்டிட்டு இருக்கிற தசை நரம்பு அந்த மாதிரி அதை எடுத்து விட்டுட்டு அதை நேர் பண்ணி கட்டுப்போட ட்ரை பண்ணுவோம். ஸோ அதை நேர் பண்ணி விட்டோம்னா திருப்பி விலகிறது, ஸ்டேபிள் இல்லாமல் திருப்பி விலகிறது, அன்ஸ்டேபிளாக இருக்குது அப்படின்னா அதை ஃபிக்ஸ் பண்ண ட்ரை பண்ணுவோம். அதை ஃபிக்ஸ் பண்ணுறது உள்ளுக்குள்ள பிளேட்டு அந்த மாதிரி வச்சு ஃபிக்ஸ் பண்ணலாம். இல்லை வெளியிலிருந்து ஒயர் அப்படின்னு கே ஒயர்னு சொல்லுவோம், அந்த மாதிரி வச்சு நம்ம ஃபிக்ஸ் பண்ணலாம். குழந்தைங்களுக்குமே இப்போ அந்த முழங்கையில் அடிப்படுறது, இல்லை மூட்டுக்குள்ள அடிப்படுறது, இன்ட்ராடிகுலர் ஃப்ராக்சர்னு சொல்லுவோம். இல்லை முழங்கையில் அடிபட்டு கொஞ்சம் லேசாக எலும்பு விலகிறது அப்படிங்கும்போது நம்ம அப்படியே கட்டு போட்டோம்னா கை வந்து கொஞ்சம் கோணையாக கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து பெருசாக கிழிக்காமல் வெறும் அந்த எலும்பு அந்த மருத்துவ ஊசி போட்டு அந்த எலும்பை நேர் பண்ணி ஒரு சின்ன ஒயர் மாதிரி வைப்போம். பெரியவங்களுக்கு லாங் போன்ஸில் சப்போஸ் தை போன் அந்த மாதிரி போனில் ஃப்ராக்சர் ஆகும்போது மசில்ஸ் ஆப்போசைடு புல் பண்ணுறதுனால நல்லா டிஸ்பிளேஸ் ஆகி விலகி இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து சர்ஜரி பண்ணிக்கிறது பரவாயில்ல. பெரியவங்களுக்கு வந்து சம்டைம்ஸ் வந்து காம்ப்ளிகேஷன் அவாய்ட் பண்ணுறதுக்காக இப்போ இங்கே அடிப்படுது, நம்ம கட்டு போட்டு அப்படியே வச்சிருக்கும் போது மூட்டு இறுகிக்கும். ஸோ அதே மாதிரி இங்கே அடிப்படுது இப்படியே வச்சிருக்கும் போது இந்த ஷோல்டர், அந்த ஃப்ராசன் ஷோல்டர் அந்த மாதிரிலாம் வந்துடும். ஸோ அந்த காம்ப்ளிகேஷன் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக, இல்லைன்னா நம்ம அதுக்கு தனியாக ட்ரீட் பண்ணிட்டு இருக்கணும், ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக நம்ம சம்டைம்ஸ் சர்ஜரி அட்வைஸ் பண்ணுவோம். பெரியவங்களுக்கு வந்து அந்த இடுப்பு பந்துக்கின மூட்டு, நெக் ஆஃப் ஃபீமர் ஃப்ராக்சர்னு சொல்லுவோம். ஸோ அங்கே அடிப்படுறதெல்லாம் வந்து மாவுக்கட்டில் சரியே பண்ண முடியாது, அதுக்கெல்லாம் வந்து ஆப்ரேஷன் பண்ணித்தான் ஆகணும். ஸோ எலும்புமுறிவு ஏற்பட்டோடனே மருத்துவரை அணுகி ஒரு எக்ஸ்ரே பார்த்தோம் அப்படின்னா மருத்துவர்கள் தெளிவாக சொல்லிடுவாங்க எது எதுக்கு ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது இருக்கும், எது கட்டிலே சரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு.